மூலிகைகளை பற்றி பார்க்க போகிறோம் அன்பர்களே. இதிலே நாயுருவி, இது செல்வத்தை வசியமாக்கும், லட்சுமி வசியத்தை செய்யும் நாய் உருவி வேரானது மிக சிறப்பாக பயன்படும். இந்த நாய் உருவி வேரானது செல்வத்தை வசியம் செய்யக்கூடிய வேராகவே கருதப்படுகிறது. அதற்கடுத்து வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்கானது மிக சிறப்பாக தெய்வத்தை வசியம் செய்யக்கூடியது, தனத்தை வசியம் செய்யக்கூடியது. தனக்கு உண்டான காசு பணம், வீட்டில் தொல்லையா கடனா அவற்றையெல்லாம் நீக்கக்கூடியது இது. உங்களுக்கே தெரியும், இது வலம்புரி சங்கு. அதற்கடுத்து என்று பார்த்தோமேயானால் பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும், உங்களுக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும்.
இந்த பச்சை கற்பூரமானது லட்சுமி வசியத்திற்கு ரொம்ப நல்லது.
உடச்சி காட்டுங்க, உடச்சி காட்டுங்க, உடச்சி காட்டுங்க, உடச்சி காட்டுங்க.
செய்வினை, ஏவல், பில்லு, சூனியங்களை போக்கக்கூடிய வசியப்பொருளாக பயன்படும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வசம்பு. இந்த வசம்பானது எல்லா தொப்புள்களிலும் குழந்தைகளுக்கு வைப்பாங்க, கந்திஷ்டிகளை போக்கக்கூடியது. இந்த வசம்பை நாம் சிறப்பாக வைத்தோமையானால் தெய்வ வசியம், தேவதாவசியம், ஜனவசியம் ஏற்படும். மிக சிறப்பான பொருள். அதற்கடுத்து இந்த பொருள்களை எல்லாம் வீட்டில் வைத்து இவற்றிற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு பயன்படுத்தினால் மிகவும் வீட்டில் செல்வம் சேரும், மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அந்த குடும்பம் பிரிந்தவர்கள் ஒன்றாக இருப்பதற்கும் தெய்வங்கள் வந்து சேர்வதற்கும் சிறப்பான பொருளாக அமையும். அதற்கடுத்து பார்த்தோமேனால் ஜவ்வாது, முக்கூடல் ஜவ்வாது நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கோம்.
எல்லாருக்குமே தெரியும்.
இந்த முக்கூடல் ஜவ்வாது உடலிலே இருக்கிற துர்நாற்றத்தை நீக்குவதைப் போல நம் மனதிலே இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை போக்கக்கூடியது.
எல்லாருக்குமே தெரியும்.
இது தெய்வ வசியம், தேவதாவசியம். எனவே இவற்றை வீட்டில் பயன்படுத்துகின்ற போது மிக சீரும் சிறப்புமாக செல்வம் சேரும், பல வித நன்மைகளை தரக்கூடிய பச்சை கற்பூரம். அதற்கடுத்து இதை பயன்படுத்தினால் இல்லத்திலே இருக்கக்கூடிய கடினங்கள் தீரும். இந்த வசம்பு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை பயன்படுத்தக்கூடிய வசம்பு உங்களுக்கே தெரியும். இந்த வசம்பானது மிகவும் சீரும் சிறப்புமாக பயன்படும்.
ஜவ்வாது
தனம் சேரும், தனவசியம், செல்வவசியம். அதற்கடுத்து இந்த தைலமானது நெஞ்செரிச்சல், தலைவலி இவற்றை போக்கக்கூடியது. ஜனவசிய தைலமாக கருதப்படுகிறது, செல்வவசிய தைலமாக கருதப்படுகிறது. எனவே இவற்றையெல்லாம் பயன்படுத்துங்கள். வீட்டில் உள்ள கடினங்கள் தீரும், லட்சுமி வாசம் செய்வாள். வலம்புரி சங்கை பயன்படுத்துங்கள், வளமான வாழ்வை வாழுங்கள்.
இதெல்லாம்
மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் நல்ல விஷயங்களை நாள்தோறும் நால்வருக்கும் தெரியப்படுத்துங்கள்.
எல்லாத்தையும் நல்லா பார்த்து சொல்லுங்கள்.
கட்டாயம் இந்த வீடியோவை பார்த்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, மகிழ்ச்சி நண்பர்களே.
எல்லாத்தையும் நல்லா பார்த்து சொல்லுங்கள்.